ஓம் நமோ வெங்கடேஷாயா. கோவை கொடிசியா திருப்பதி வெங்கடாச்சலபதி நகர்ல அனுகிரகம் பண்ணிட்டு இருக்கக்கூடியதான திருப்பதி பெருமாள் சுவாமிக்கு இன்றைய தினம் ஸ்ரீ ராம நவமியை முன்னிட்டு அந்த தசரத ராமனாக சக்கரவர்த்தி திருமகனான ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி திருக்கோலத்துல சுவாமி அருள்பாலிக்கிறார். தாமரை இதழ் நிறத்துல பட்டு பீதாம்பரங்கள்லாம் திருமேனியில சாத்திண்டு, சுவர்ண கிரீடம் தரித்துண்டு, திவ்யமான ஆபரணங்கள், பூஷணங்கள், கங்கணங்கள், இடுப்புல அரச்சலங்கை, மகரகண்டி பதக்கங்கள்லாம் திருமேனியில சாத்திண்டு, அபயஹஸ்தத்துல வஜ்ரஹஸ்தம் சுவாமி அபயம் கொடுக்கிறார். எதற்கும் அஞ்சே லஞ்சே லஞ்சே லஞ்சேன்னு பரமாத்மா நமக்கு அனுகிரகிக்கிறார். அந்த அயோத்தியில பாலராமனாக குழந்தை ராமன் நின்று அனுகிரகம் பண்றார் எல்லாருக்கும். அந்த அயோத்தி ராமன் வளர்ந்த ராமனா இருந்தா எப்படி இருப்பார்னு நம்ம கொடிசியா திருப்பதி பெருமாளுடைய திருமுகமண்டலத்தை பார்த்து அனுபவிச்சவாளுக்கு நிச்சயம் அது புலப்படும். திவ்யமான ராஜா ராமனாக சுவாமி அருள்பாலிக்கிறார். 5 தினங்கள் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை 8 மணி வரையும் சுவாமியை இந்த ராமச்சந்திரமூர்த்தி திருக்கோலத்துல தரிசனம் பண்ணலாம். வாங்கோ சேவிக்கலாம் ராமனை. வெங்கட்ரமணா கோவிந்தா கோவிந்தா, ஜெய ஜெய ராம் சீதாராம், அயோத்தியா ராம் ஜானகி ராம், ஜெய் ஸ்ரீராம்.